இறை இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் நற்செய்தியை வாசிக்கிற பொழுது என்னுடைய மனதை கொஞ்சம் தொட்டு சென்ற ஒரு வார்த்தை என்னவென்றால், வேலையாள் கூலிக்கு உரியவரே. இந்த வார்த்தையை வாசிக்கிற பொழுது நான் கொஞ்சம் டிஸ்டர்ப்ட் ஆனேன். என்ன டிஸ்டர்ப்ட் ஆனேன்னா, யார் கூலிக்கு உரிமை உடையவர் என்றால் எவன் ஒருவன் வேலை செய்கிறானோ அவன் மட்டுமே என்று இன்றைக்கு ஆண்டவர் அழுத்தம் திருத்தமாக தன்னுடைய சீடர்களை பார்த்து சொல்கிறார். அவருடைய பின்னணி வேற, நான் இதை கொஞ்சம் வேற மாதிரி யோசிக்கிறேன். எனக்கு இன்றைக்கி என்ன கேள்வி எழும்புச்சுன்னா, I have everything, ஏன்டா எனக்கு எல்லாமே இருக்குது. ஒரு குருவானவராக என்னுடைய அடிப்படை தேவையை சரி செய்வதற்கான எல்லா விஷயம், அடிப்படை தேவைன்னு மட்டும் சொல்ல மாட்டேன், ஆடம்பர தேவைகள் கூட என்கிட்ட நிறைவு செய்வதற்குரிய பொருட்கள் என்கிட்ட இருக்குது. இன்றைக்கு நான் அப்படியே இன்றைக்கி கொஞ்சம் யோசித்து பார்த்தேன், அப்படி நான் என்ன வேலை செஞ்சு கிழிச்சிட்டேன், என்கிட்ட எவ்வளவு இருக்குது, இந்த அளவுக்கு என்னிடம் இருப்பதற்குரிய உரிமை எனக்கு இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புகிற பொழுது எனக்கு உள்ளது பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்காகவே எனக்கு இருந்துச்சு. ஆனால் இதை நான் நெகட்டிவாக எடுக்காமல் பாசிட்டிவாக எடுக்கிறேன். எப்படி பாசிட்டிவாக எடுக்கிறேன் அப்படின்னா, நான் இன்னும் நிறைய வேலை செய்யணும், எனக்கு ஆண்டவர் இவ்வளோ விஷயத்தை கொடுத்துருக்காரு அப்படின்னா இன்னும் நிறைய வேலைகளை இந்த மக்களுக்காக செய்யணும் அப்படிங்கிற ஒரு நேர்மறையான சிந்தனையை இந்த நாளில் எனக்குள்ள நான் வளர்த்துக்கிட்டேன். இன்னும் அதிகமாக நான் உழைக்கணும் அப்படிங்கிற ஒரு உற்சாகத்தையும் பெற்றுக்கிட்டேன். ஸோ இந்த ரீதியாக உங்களுக்காக நான் இந்த வார்த்தையை சிந்திக்கிற பொழுது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, நாம் எல்லோருமே இன்றைக்கி உலகத்தில் எப்படி வாழ்கிறோம் அப்படின்னா, ஒரு வகையான மாற்று கலாச்சாரத்தில் வாழ்ந்துட்டுருக்குறோம். என்ன மாற்று கலாச்சாரம்? நான் எதையுமே செய்ய மாட்டேன், ஆனால் எனக்கு தேவையானது கிடைச்சிடும். இது ரொம்ப ஒரு மோசமான ஒரு மனநிலை அன்பு மக்களே. நான் படிக்க மாட்டேன், ஆனால் பாஸ் ஆயிடணும். எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனைக்கு தீர்வுக்கான செயலை நான் செய்ய மாட்டேன், பட் ஆனால் எனக்கு இந்த பிரச்சனை தீர்ந்துடணும். எனக்கு கடன் இருக்குது, ஆனால் நான் இந்த கடனை தீர்ப்பதற்கான வழிகளை செய்ய மாட்டேன், ஆனால் எனக்கு இந்த கடன் தீர்ந்துடணும். இது சாத்தியமே இல்லை அன்பு மக்களே. பல நேரங்களில் நம்ம இதை எங்கே வந்து புகுத்துறோம் அப்படின்னா, கடவுளுக்குள்ளே வந்து புகுத்துறோம், விசுவாசத்துக்குள்ளே வந்து புகுத்துறோம். என்ன அப்படின்னா, நான் படிக்க மாட்டேன், ஆனால் பாஸ் ஆயிடணும், ஆனால் நான் கோயிலில் போய் ஜெபிப்பேன். எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, எனக்கு இந்த பிரச்சனை தீர்ந்துடணும், இந்த பிரச்சனைக்கான காரியத்தை தீர்க்கிறதுக்கான காரியத்தை செய்ய மாட்டேன், ஆனால் கோயிலில் போய் நான் ஜெபிப்பேன். கோயிலில் ஜெபிச்சுட்டு ஆண்டவர்கிட்ட முறையிடுறது, நான் உங்கள்கிட்ட ஜெபிச்சேனே இது செய்யலையே. இன்றைக்கி ஆண்டவர் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்கிறார், ஏன்னா ஜெபிக்கிறீங்க, அது நீங்கள் ஆண்டவர் மேலே புகுத்துற ஒரு சுமை அப்படின்னு நான் நினைக்கிறேன். எப்போ அது சுமையாகுதுன்னா, நீங்கள் அதற்குரிய செயல்பாட்டை செய்யாத பொழுது.
ஸோ நம்முடைய வாழ்க்கையில் ஒரு கூலி வேணும், ஒரு நல்ல தீர்வு வேணும், ஒரு மகிழ்ச்சி வேணும் அப்படின்னா சும்மா இருந்தால் கிடைக்காத அன்பு மக்களே. அதற்கான செயல்பாடுகளை நாம் செய்கிற பொழுது மட்டுமே அதற்கு ஆன தீர்வு கிடைக்கும். நாம் அதற்கு தகுதி உடையவர்களாக மாறுகிறோம். அதனால தான் இன்றைக்கி ஆண்டவர் சொல்கிறார், வேலையாலே கூலிக்கு உரிமையுடையவர். வேலை செய்வதே கூலிக்கான தகுதி. நான் வேலையே செய்ய மாட்டேன், ஆனால் கூலி கிடைச்சிடணும் அப்படின்னா அது நடக்கவே நடக்காது அன்பு மக்களே. தயவு செய்து இன்றைக்கி இந்த உண்மையை உள்வாங்குங்க. இன்றைக்கி இந்த உலகம் வந்து ஒரு மாற்று கலாச்சாரத்தை, மாற்று சிந்தனையை மட்டும் புகுத்துட்டு இருக்குது. எனக்கு ஒன்றும் செய்யாத, உனக்கு எல்லாம் கிடைச்சிரும். ஸோ இந்த மனநிலை என்னை என்ன செய்ய வைக்குது அப்படின்னா, பின் வழிகளை, குதர்க்கமான வழிகளை பின்பற்ற வைக்குது, இல்லைன்னா எதிர்மறையான வழிகளை பின்பற்ற வைக்குது. நான் எதுவுமே செய்ய மாட்டேன், எனக்கு எல்லாம் கிடைச்சிரும்னா அது நடக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? மோசமான வழிகளை சூஸ் பண்ணுறோம், மோசமான நபர்களை தேர்ந்தெடுக்கிறோம். ஸோ போய் மாட்டிக்கிறோம். அதனால் இன்றைக்கி உள்வாங்க இந்த ஒரு ஃபிலாசபி, இந்த ஒரு மனநிலை என்ன உள்ளே போட்டோம், நான் வேலை செஞ்சால் மட்டும்தான் எனக்கு கூலி கிடைக்கும், நான் முயற்சி எடுத்தால் மட்டும்தான் எனக்கு கிடைக்கும். ஸோ நான் முயற்சி எடுக்காமல் எனக்கு எதுவுமே கிடைக்க போகிறது இல்லை. அப்படி கிடைத்தது என்றால் அது என்னை அழிக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்றைக்கி நான் அதை தான் யோசித்து பார்க்குறேன். நான் என்ன யோசித்து பார்க்குறேன், மேபி நான் அதை பாசிட்டிவாக எடுக்கிறேன். கொஞ்சம் எனக்கு எல்லாமே கிடச்சிருக்குது, நான் அதற்குரிய வேலை செஞ்சுருக்கிறேனா? மக்களே, நீங்களும் நீ கொஞ்சம் உங்களை சிந்திச்சு பாருங்கள். உங்களுக்குரியது உங்களுக்கு வேண்டுமென்றால் நான் அதற்குரிய உழைப்பை போடுகிறேனா? கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.